எவ்வளவு நான் படித்த பள்ளிக்கூடம். இதானே தலைமை ஆசிரியரின் அறை. நான் படித்தப்போ இந்த ஸ்கூல் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படியே டோட்டலாக வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த ஒரு பில்டிங் மட்டும்தான் அப்படியே இருக்கு. இதுதான் என்னுடைய பன்னெண்டாவது வகுப்பறை. எல்லாம் மாறிடுச்சு. மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் இல்லாதது போல. நான் ஸ்கூல்ல நான் படிக்கும்போதே ச இது வழியாக தான் ஏறி குதிச்சு கிரவுண்டுக்கு போவோம். மிகப்பெரிய கிரவுண்டு எங்கள் ஸ்கூலோட கிரவுண்டு. ரெண்டாயிரத்தி மூணு, இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் ஆச்சாடா? ஆ பா இருபது வருஷம் ஆச்சு நான் இந்த இடத்துல உட்காந்து. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் இந்த இடத்துக்கு வர்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு காலம். ஸ்கூல் லைஃப் வந்து சொல்லுவாங்க, ஸ்கூல்ல காலேஜ் போனா ஜாலியா இருக்கலாம், காலேஜ் போனா ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அது அப்படிலாம் இல்லை. ஸ்கூல் ஸ்கூல் தான். ஸ்கூல் மாதிரி எந்த லைஃப்மே வராது. எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த இடம் வந்து அப்படியே எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. பண்ணு அப்படியே இந்த இடத்துல உட்காரும் போது எனக்கு அப்படியே பெருமூச்சு தான் வருது. எனக்கு பேசவே முடியல. நாங்கள் இருக்கும்போது போர்டு இந்த பக்கம் இருக்கும், நாங்கள் இப்படி பார்த்த மாதிரி உட்காந்துருப்போம். இப்போ எல்லாம் மாறி இருக்கு. இந்த பக்கம் போர்டு வச்சிருக்காங்க. கிளாஸ் ரூம் ரொம்ப சுத்தமா இருக்கும் நாங்கள் இருக்கும்போது. ஏன் இப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி இருக்காது. ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. தெரியல அது ஏன்னு சொல்லிட்டு. இவ்வளவு மோசமாலாம் இருக்காது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க என் ஸ்கூல். நான் படிச்ச ஸ்கூல் அப்படி இருக்கு. தெரியல. இப்போ கவர் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை ரொம்ப மேம்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஊர் ஸ்கூல் ஏன் இப்படி இருக்கு அப்படின்றது எனக்கு சுத்தமாவே தெரியல. நான் இருக்கும்போது எங்க எக்கனாமிக்ஸ் சார் மாந்திரேயன் இருப்பாரு. மாந்திரேயன் சார் வந்து ஒரு மரத்தை கூட அவ்வளோ பக்காவாக மெயின்டைன் பண்ணி இங்கே கீழே கூட்டுறது கொள்றது தெரியல. இது பப்ளிக் டைம்னால இது இப்படி மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்களான்னு. பட் கிளாஸ் ரூம் வந்து சுத்தமாகவே பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. ஏதாவது ஒரு முயற்சி செய்வோம்.
பாருங்கள், இதெல்லாம் எத்தனை வருஷத்து மரம்னே தெரியல. நிறையா மரம் இருந்துச்சு, இப்போது மரங்கள் கூட ரொம்ப கம்மியாகிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து டுவெல்த்து பீன் போட்டிருக்கு. குட்டி முஸ்தபா கூட வந்திருக்கான். அதெல்லாம் ஏன் இப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. ரொம்ப பார்க்க சங்கடமாக இருக்குது. ஸ்கூலோட கிரவுண்டு. நான் படித்த இந்த ஸ்கூலை இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருந்துச்சு. தெரியல, இதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.